Taste Daily.
நமது I Tamil channel சார்பாக வருகிற 11ஆம் தேதி சனிக்கிழமையன்று GN Chetty சாலை டி நகர் கண்ணதாசன் சிலை எதிரே தியாகராய ஹாலில் திரு அசோகா ஜோதிடர் அவர்களுடன் மாபெரும் கேளக்கியர் சித்தர் பக்தர்கள் சந்திப்பு கூட்டம் நடைபெற உள்ளது. பக்தர்கள் அனைவரையும் வரவேற்கிறோம்.
பெரிய பெரிய எதில் ட்ரங்கு பெட்டியில் கொண்டு போய் பையிலெல்லாம் கொடுத்தாரு. எங்க அதுக்குள்ள ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது வேறு விஷயம். இதெல்லாம் கொண்டு ஆளுநர் வீட்டில் இறக்கி வச்சார். அது ஒன்றையும் காணும். இதை கொண்டு எங்கே இறக்கி வச்சிருக்கணும்? ஹைகோர்ட்டில் இறக்கி வச்சிருக்கணும். யாரை மிரட்டுவதற்கு அண்ணாமலை அரசியல் பண்ணாருன்னா திமுகவை மிரட்டுவதற்கு தான். இந்த போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்க மறுத்த திமுக ஆளுநர் எதிர்த்து ராத்திரி ராத்திரியா தமிழ்நாடு முழுக்க போராடுறாங்க. நீங்க எங்குமே 62 அடி உயர குறைந்தபட்ச கம்பம் கூட நட முடியல. அவருக்கு 62 வயசு ஆச்சு. அப்ப அவரு இந்த கூட்டணி நமக்கு இனி சரிப்படாது, கூட்டணியை விட்டு வெளியேறுவதை தவிர வேறு வழி இல்லை.
அந்த தமிழ்நாடு அரசினுடைய செயல்பாடுகளில் மிகப்பெரிய அளவுள்ள கூட்டணி கட்சிகளுக்கு அதிருப்தி இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
பல்கலைக்கழக வளாகத்தில் முதலமைச்சர் போய் கலந்துக்கிறாரு. பெண்கள் வந்து கருப்பு ஜாக்கெட்டும் போடக்கூடாது, கருப்பு துப்பட்டா போடாமல் வரணும். உங்களுக்கு அடையாளப்படுத்திய தந்தை பெரியாரே கருப்பு தானையா? அப்போ வாக்கு வாங்கணும்னா பெரியாரை சேர்த்துக்குவீங்க. இப்போ கருப்பை பார்த்தா உங்களுக்கு பயம். இவங்களுக்கு என்ன நோக்கம்? மக்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைக்கப்படவில்லை. இங்கே அனைத்து கட்சிகளுமே அரசியல் மயப்படுத்துவதற்காகவே பிரச்சனைகளை நாடுகின்றன. எப்படியாவது வாக்குச்சீட்டை நமக்கு ஆதரவாக திருப்பணும். திமுகவை அம்பலப்படுத்தி எப்படியாவது வாக்கு வங்கி சதவீதத்தை தரிச்சோம்னா நமக்கு வாக்கு வங்கி வந்துடும். அதிமுக பொறுத்த வரைக்கும் இதாண்டா வாய்ப்பு. எடப்பாடியும் அங்க இருக்கார், துரைமுருகன் அங்க இருக்கார். அப்போ ஆளுங்கட்சி எதிர்கட்சி எங்க போய் சங்கமிக்குது? மணல் மாஃபியா ராமச்சந்திரன் வீட்டில்.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சிபிஎம்மும் இப்போ கே பாலகிருஷ்ணன் அவர்கள் கடைசியாக மாநில செயலர் மாற்றுவதற்கு முன்பாக இங்கே ஒரு அவசர நிலை எதுவும் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கா, காவல்துறை போராடுறதுக்கு கூட அனுமதி மறுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிலாம் ரொம்ப குமுறலோடு தான் பேசியிருந்தார். அதோட சில நாட்களில் சண்முகம் வந்து மாநில செயலராக மாற்றப்பட்டிருக்காரு. இந்த விவகாரத்தில் வந்து பொதுவாகவே அந்த தமிழ்நாடு அரசினுடைய செயல்பாடுகளில் மிகப்பெரிய அளவுள்ள கூட்டணி கட்சிகளுக்கு அதிருப்தி இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
100 அதாவது அறப்போர் இயக்க ஜெயராமன் அவர் இந்த பொதுநல வழக்கை போட்டு 250 வழக்கு, தமிழ்நாடுடைய கனிம வளம் கொள்ள போகுது, ஆற்று மணல் கொள்ள போகுது, டங்ஸ்டனில் வேதாந்தா நிறுவனம் வருது. இப்படி பல ஆண்டு காலம் அவர் பெரிய போராளி. அவர் வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு 50 பேர் 100 பேரை வச்சு ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கிறார். கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து அவருக்கு அனுமதி இல்லை. யார்?
ஆமாம், அது அதானியை எதிர்த்து போராடுறது.
அதானியை எதிர்த்து போராடக்கூடிய அறப்போருக்கு ஜெயராம, நீங்கள் அதான் இந்த அரசு அதானி அரசா? அவர் ஒரு சமூக ஆர்வலர். யார்? அறப்போருக்கு ஜெயராம. அவருக்கு இந்த நாட்டில் அனுமதி இல்லைன்னா, இப்போ பாலகிருஷ்ணன் கேட்டது சரிதானே? ஏயா இது என்ன எமர்ஜென்சியா, அறிவிக்கப்பட எமர்ஜென்சியான ஒரு தோழர், சிகப்பு துண்டு தோழர், கம்யூனிஸ்ட்டு, இந்த நாட்டை நேசிக்கிறவன், ஆங்கிலேய காலத்தில் சுட்டு கொல்லப்பட்டவன் கம்யூனிஸ்ட் தான். நேரு சுதந்திரம் அடைந்த பிறகு சுட்டு கொல்லப்பட்டவன் கம்யூனிஸ்ட் தான். இந்த கம்யூனிஸ்ட் இந்த நாட்டுக்காக பல தியாகங்களை பண்ணியிருக்கான். அப்போ அவர் கேட்கறது நியாயம் தானே? அறப்போர் இயக்க ஜெயராமனுக்கு ஒரு 100 பேர் 200 பேர் கூடுவாங்க, இது ஆட்சியாக கமுந்துரும். வள்ளுவர் கோட்டத்தில் 200 பேர் வந்தால் 200 போலீஸ் நிற்பாங்க சுற்றி. இந்த போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்க மறுத்த திமுக ஆளுநர் எதிர்த்து ராத்திரி ராத்திரியா தமிழ்நாடு முழுக்க போராடுறாங்க. எல்லாம் கருப்பு செம்பு கொடியோட ஆண்களும் பெண்களும். எதுக்கு ஆளுநரை கண்டித்து அடையாள ஆர்ப்பாட்டங்கிறது? யார் இந்த சாருங்கிற விஷயம் பின்னுக்கு தள்ளப்பட்டு விடும்.
பின்னுக்கு தள்ளப்படுறது.
அதனால இரவோடு இரவா திமுக போராடுது.
இல்லை, இந்த பக்கம் கருப்பு, நீங்கள் சொல்கிற மாதிரி கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் பண்ணுறாங்க கவர்னருக்கு எதிராக. ஆனால் இன்னொரு பக்கம் கருப்பு துப்பட்டாவை கூட இன்னைக்கு கல்லூரியில் அனுமதி மறுக்கப்பட்டு, அதாவது முதல்வர் பங்கேற்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் அனுமதி மறுக்கப்பட்டு அவங்க துப்பட்டாவெல்லாம் வெளியில் வச்சுட்டு உள்ளே அனுப்புகிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து முதல்வருக்கு எதிராக கடுமையான எதிர்ப்புகள் வரும் அப்படின்றத முன்கூட்டி எதுவும் யூகிச்சிட்டாங்களா எப்படி? இல்லை கடுமையான எதிர்ப்புல தான் இன்னைக்கு அரசு இயங்கிட்டு இருக்குன்னு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இல்லை, அதாவது உளவுத்துறை என்ன சொல்கிறோம், ஆராய்ச்சி மாணவர்கள் அந்த பல்கலைக்கழக வளாகத்தில் முதலமைச்சர் போய் கலந்துக்கிறாரு. பெண்கள் வந்து கருப்பு ஜாக்கெட்டும் போடக்கூடாது, கருப்பு சால்வையும் போடக்கூடாது, துப்பட்டா போடாமல் வரணும். அப்போ இந்த கருப்பு மீது உங்களுக்கு ஏன் இவ்வளோ அச்சம்? உங்களுக்கு அடையாளப்படுத்திய தந்தை பெரியாரே கருப்பு தானையா? எப்போவுமே அவர் கருப்பு சட்டை தானே போட்டிருப்பாரு.
அவர் கருப்பு சட்டைக்காரர் தானே.
நீங்கள் 1935 பிரிட்டிஷ்காரங்க ஆட்சி காலத்தில் பிரிட்டிஷ் குயினுக்கு இங்கிருந்து அதாவது மாதம் மாதம் இந்தியாவுடைய அரசியல் அமைப்பு எப்படி செயல்படுதுன்னு மாவட்டம் மாவட்டமாக, அன்னைக்கு மாவட்டம்னா 5 மாவட்டம் ஒரு மாவட்டம். அப்போ அனுப்புகிற அந்த ரிப்போர்ட்டில் பிளாக் ஷர்ட் மூமெண்ட், கருப்பு சட்டை போட்ட ஆட்கள் கூடி கூடி பேசுகிறார்கள், அவர்கள் நாத்திகர்களாக இருக்கிறார்கள், தேசியவாதிகளாக இருக்கிறார்கள்னு போச்சு 1935. அதுதான் நீதி கட்சியாகவும் திராவிட கழகமாகவும் திராவிட முன்னேற்ற கழகமாக மாறிச்சு. இப்போ கருப்பை பார்த்தா உங்களுக்கு பயம். கருப்பு தாயா உங்களுக்கு அடையாளம், கருப்பு சட்டைக்காரர்கள் தானே. எப்போ அப்போ வாக்கு வாங்கணும்னா பெரியாரை சேர்த்துக்குவீங்க. உங்களுடைய ஊழலை மக்கள் வெளிக்கொண்டு வரும்போது கருப்பை நீங்கள் வெளியே அனுப்பிச்சிருவீங்க. இந்த திமுகவை பொறுத்தவரை திமுகவுக்கு எதிராக அத்தனை கூட்டணி கட்சிகள், எதிர்கட்சிகள், சமூக அமைப்புகள், பெண்கள் அத்தனை பேரும் ஒன்று திரளக்கூடிய ஒரு சூழ்நிலையை திமுகவே உருவாக்குது. இதில் நீங்கள் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நான் அண்ணாமலை பார்த்து நான் கேட்குறேன், அதே அண்ணா பல்கலைக்கழக ஏற்ற மாதிரி இருக்க ஐஐடி இன்ஸ்டியூட், அங்கே பாத்திமா லத்தீஃபான ஒரு பெண் தூக்கிலே தொங்க விடப்பட்டார். 4 பேராசிரியர்கள் மீது சந்தேகம்னு அவங்க அப்பா வந்து கேரளாவிலேருந்து வந்து அவங்க அப்பா புகார் கொடுத்தார், மீடியாவெலாம் பார்த்தார், ஒன்றும் நடக்கலையே. அண்ணாமலை எங்கே போனார்? எடப்பாடி எங்கே போனார்? ஸ்டாலின் எங்கே? யாரும் போராடலையே. ஏன் போராடலை? அது ஒரு பெரிய அதிகார மையம். ஐஐடி ஒரு RSS அதிகார மையம். அங்கே ஒரு மாணவி தூக்கிலே தொங்க விடப்பட்டார். பல பேர் அங்கே மர்ம மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. அப்போ இங்கே போராடாத அண்ணாமலை அங்கே இப்போ செருப்பே போட மாட்டேங்கிறார். இதுக்கு என்ன காரணம்னா தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்கு அவர் போராடுறாரு. அதிமுக பொறுத்த வரைக்கும் இதுதான்டா வாய்ப்பு, இதுதான் திமுகவை அம்பலப்படுத்தி எப்படியாவது வாக்கு வங்கி சதவீதத்தை திமுகவை சரிச்சோம்னா நமக்கு வாக்கு வங்கி வந்துடும்.
இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு தேர்தலுக்கும். அதுக்கு முன்பாகவே இப்போ தயார்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டாங்களா?
இதுதான் அரசியலா? அப்போ இந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள முதல் குற்றவாளி கடைசி குற்றவாளி ரெண்டுமே ஞானசேகரன் தான். ஞானசேகரனை முழுமையாக விசாரிக்கப்படாமல் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார். குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டிருக்குன்னா ஒரு 4-5 கேஸு 6 கேஸ் இருந்தால் தான் ஒருவன் குண்டர் சட்டத்தில் அடைப்பதற்கு தகுதியானவன். இந்த குண்டர் சட்ட நபர் எப்படி போய் ஸ்டாலின் பார்க்குறாரு, மாசுவை பார்க்குறாரு, உதயநிதியை பார்க்குறாரு? அப்போ இவர் திமுக அடையாள அட்டை வைத்திருக்கிற ஒரு உடன்பிறப்பு என்பது யாராலும் மறுக்க முடியாது.
இப்போ இந்த விஷயத்துல வந்து எதிர்க்கட்சிகளுடைய செயல்பாடுகளில் முற்றிலும் அரசியல் தான் பண்றாங்க அப்படின்னு தொடர்ந்து விமர்சனம் வச்சாலும் கூட இந்த விவகாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது எதிர்க்கட்சிகளுடைய போராட்டம் அப்படிங்கிறது நீங்க முக்கிய ஒரு பங்கா மாறி இருக்குல்ல. ஏன்னா இப்போ வந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துக்காக போராடும் பொழுது திமுக வந்து ஒரு எதிர்கேள்வி கேட்குது, பொள்ளாச்சி விவகாரத்தை நீங்கள் என்ன பண்ணீங்க, அப்போ என்ன நீங்கள் நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்லாம் கேள்வி கேட்குறாங்க. இது வெறும் அரசியலுக்காக மட்டுமே இப்படி மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தவங்களையும் வந்து குறை சொல்லிகிட்டே இருக்கிறதுனால இந்த விஷயத்துல வந்து ஒரு தீர்வு எட்டப்படாமல் போயிடும் இல்லையா?
இல்லை, பல விஷயங்கள் தீர்வு எட்டப்படாமல் போயிருக்கு.
ம்.
அதே போல தான் இந்த விஷயமும். காரணம், இங்கே அனைத்து கட்சிகளுமே அரசியல் மயப்படுத்துவதற்காகவே பிரச்சனைகளை நாடுகின்றன. மக்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைக்கப்படவில்லை. ஏன்னா இவங்களுக்கு என்ன நோக்கம்? எப்படியாவது வாக்குச்சீட்டை நமக்கு ஆதரவாக திருப்பணும். இதில் ஒரு பெரிய நோக்கமே இல்லை, சமூக சிந்தனை இல்லை, பொது நோக்கம் இல்லை. திமுக அண்ணா திமுக இரண்டு கட்சிகளுமே தங்களுடைய வாக்குப்பெட்டியை நிரப்புவதற்காகவே போராடுகிறது. இதுதான் நிதர்சன உண்மை. நீங்கள் அப்படி உண்மையாகவே போராடணும்னா அதிமுக திமுக ஆட்சி காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் போராடி இருக்கணும். எப்போ 21 ஆட்சி மாற்றம் நடந்ததோ அதிலிருந்து போராடணும், போராடவே இல்லை. இப்போ எதிர்கட்சிகளெல்லாம் போராட ஆரம்பித்த பிறகு, நீங்கள் அண்ணாமலை சாட்டையில் சவுக்கிலெல்லாம் அடித்த பிறகு இந்த போராட்டம் தமிழ்நாடு முழுக்க போகுது. போன பிறகு தான் அதிமுக களத்தில் குதிக்குது, அனைத்து கட்சிகளும் களத்தில் குதிக்குது. சட்டமன்றம் இந்த நிகழ்ச்சி நடந்து சட்டமன்றம் கூடுவது எத்தனை நாள் ஆச்சு?
ஆமாம்.
ஏன் நீங்கள் புதுவெளியில் வரல? காரணம், ஆளுங்கட்சி கூட்டணி என்பது நீங்கள் அது ஒரு மணல் மாஃபியா கூட்டணியாக இருக்குது. புதுக்கோட்டை ராமச்சந்திரன் வீட்டு கல்யாணம், எடப்பாடியும் அங்கே இருக்கார், துரைமுருகனும் அங்கே இருக்கார்.
ம்.
அப்போ ஆளுங்கட்சி எதிர்கட்சி எங்கே போய் சங்கமிக்குது?
ம்.
மணல் மாஃபியா ராமச்சந்திரன் வீட்டில். வேல்முருகன் அங்கே போகலை. வேல்முருகன் போகலை அப்படிங்கிறது ஒரு பெரிய செய்தியாகுது.
ம்.
வேல்முருகன் மீது திமுக கடும் கோபம். ஏன் என்ன வேல்முருகன் மேலே கோபம்னா, வேல்முருகன் ஏன் திமுக மேலே கோபம்னா, வேல்முருகன் என்ன கேட்குறாரு?
ம்.
பண்ருட்டி தொகுதிக்கு ஒரு கல்லூரி கொடுன்னு கேட்குறாரு.
ம்.
கல்லூரி கொடுத்தா வேல்முருகன் பேர் வாங்கிடுவார். வேல்முருகன் மீண்டும் திமுக தயவில்லாமே சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கிடுவார். பண்ருட்டி பலாப்பழம், நீங்கள் சுவையான பலாப்பழம், அங்கே ஒரு வேளாண்மை கல்லூரி வேணும்னு கேட்குறாரு திமுகவை.
ம். ம். ம்.
எத்தனை வருஷமாக கேட்குறாரு? 4 ஆண்டுகளாக போராட்டம் பண்ணுறாரு. ஆனால் வானதி சீனிவாசனுக்கு ஒரு கல்லூரி அனுமதி அளிக்கப்பட்டிருக்கு.
ம்.
யாரால?
ம்.
பொன்முடியால். நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு கல்லூரி அனுமதி அளிக்கப்பட்டிருக்கு.
ம்.
அவங்க 2 பேரும் எந்த கட்சி?
பாஜக.
பாஜக.
ஓ, திமுகவுக்கு நேர் துருவமா இருக்கக்கூடியவங்க.
அதான் கேட்குறாரு வேல்முருகன்.
ம்.
ஐயா, நான் கூட்டணி கட்சி, நான் திமுக உதயசூரியன் ஜெயிச்சிருக்கேன், நான் வளருவதை எதிர்க்கிறீங்க.
சின்னத்துல தான் நினைச்சு.
ஆனால் யார் நீங்கள்? திமுக அழிக்கணுங்க என்பதற்காகவே உருவாக்கப்பட்ட கட்சி BJP. DMK files 1, files 2, files 3, பெரிய பெரிய எதில் ட்ரங்கு பெட்டியில் கொண்டு போய் ஃபைலெல்லாம் கொடுத்தாரு. எங்கே அதுக்குள்ளே ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது வேறு விஷயம்.
ம்.
இதெல்லாம் கொண்டு ஆளுநர் வீட்டில் இறக்கி வச்சார். அது ஒன்றையும் காணும். இதை கொண்டு எங்கே இறக்கி வச்சிருக்கணும்? ஹைகோர்ட்டில் இறக்கி வச்சிருக்கணும். யாரை மிரட்டுவதற்கு அண்ணாமலை அரசியல் பண்ணாருன்னா திமுகவை மிரட்டுவதற்கு தான், திமுகவை விரட்டுவதற்கல்ல. அப்போ வேல்முருகன் கல்லூரி விஷயத்தில் திமுகவை எதிர்க்க முடிவு பண்ணி எதிர்க்க ஆரம்பிச்சிட்டார். கூட்டணி கட்சியை சிபிஎம் என்ன சொல்லுது? சாம்சாங் போராட்டம், தொழிலாளர் போராட்டத்தில் எங்களை சிபிஎம் தோழர்களை நசுக்குவதற்காகவே 3 அமைச்சர் களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். லேபர் மினிஸ்டரு, நீங்கள் தாமோ அன்பரசன், இப்படி 3 அமைச்சர்கள், சேகர் பாபு உட்பட 3 அமைச்சர் சாம்சாங் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய சிபிஎம் தோழர்களை நீங்கள் பழி வாங்கணும், இது சிபிஎம் தோழர்களின் ஒற்றுமையை உருக்குலைக்கணும், சங்கம் வளர்ந்து விடக்கூடாது, நிர்வாகம் வைத்திருக்கிற போண்டா சங்கம் அவர்களை அங்கீகரிக்கிற நீங்கள் எங்களை அங்கீகரிக்கல. இதுதான் சிபிஎம் உடைய கோபம். அவர்களும் இப்போ கூட்டணியை விட்டு வெளியேறுவதற்கு, கூட்டணி உடைப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. திருமாவளவன் கதை என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எங்குமே 62 அடி உயர குறைந்தபட்ச கம்பம் கூட நட முடியல. அவருக்கு 62 வயசாச்சு. அப்போ அவர் இந்த கூட்டணி நமக்கு இனி சரிப்படாது, அடிப்படை சிறுத்தைகளுக்கு இந்த திமுக போலீஸ் எதிராக இருக்குது, கூட்டணியை விட்டு வெளியேறுவதை தவிர வேறு வழி இல்லை. ஆனால் 4 சட்டமன்ற உறுப்பினர்களும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரோ நீங்கள் அறிவிக்கப்படாத திமுக ஆட்களாக மாறிய பிறகு அவர்களை வெளியே எடுப்பதுக்கு பெரிய போராட்டம் நடத்திட்டு இருக்கார் அண்ணன் திருமா. ஆனால் தொண்டை சரியாக இருக்கான், திமுக வேண்டாயா, ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கு பெரிய டிமாண்ட் எதுக்குள்ள, சிறுத்தைக்குள்ள.
சரி, தேவையில்லை.
திருமாவுக்கு அடுத்து நீங்கள் சிந்தனை செல்வனுக்கோ ஆளூர் ஷானவாசுக்கோ பாலாஜிக்கோ பனையூர் பாபுக்கோ இல்லாத செல்வாக்கு யாருக்கு இருக்குது?
ஆதவ்
ஆதவ் அர்ஜுனாக்கு. ஏன்? சிறுத்தைகளுடைய நியாயமான கோரிக்கையை பொதுவெளியில் வச்சு ஸ்பிரிட் ஆகிறாரு. சிறுத்தைகள் பேசு பொருளாக மாறி இருக்கு. அப்போ திமுக கூட்டணி பலவீனம் அடைந்து கொண்டே போகிறது. அதுக்கு ஒரு காரணமாக எது வந்துருச்சு? அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கு. திமுக கூட்டணி மிகுந்த பலவீனமாக போய் கொண்டிருக்கிறது. அதை தடுத்து நிறுத்துறது தான் இப்போ ஆளுநருக்கு எதிரான திமுக ஆர்ப்பாட்டம். இது பலனளிக்காது.
இப்போ இந்த விஷயத்திலேயே வந்து விஜய் அவர்களுடைய செயல்பாடை நம்ம கவனிச்சிருப்போம். ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தில் போய் நேரடியாக ஆளுநரை சந்தித்து கடிதம் கொடுக்குறாரு. இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி போய் கடிதம் கொடுக்குறாரு. ஆளுநருக்கு எதிராக அவங்களுடைய முதல் மாநாட்டிலே வந்து ஆளுநருக்கு எதிர்க்கு அப்படின்ற கேள்வியெல்லாம் எழுப்பி ஆளுநருக்கு எதிராக வந்து ஆளுநர், அதாவது கிட்டத்தட்ட திமுக எடுக்கக்கூடிய நிலைப்பாடை தான் தவெகவும் எடுத்தாங்க. ஆனால் இப்போது போய் ஒரு கோரிக்கையை போய் ஆளுநரை சந்தித்து அவர் நேரில் வைக்கிறாரு. இந்த முரண்பாடை எப்படி புரிஞ்சுக்க?
இல்லை, இந்த நாட்டில் காவல்துறை வந்து ஆளுங்கட்சியினுடைய ஏவல் துறை. ஆனால் மக்கள் அதிமுக காவல்துறைக்கு போய் புகார் கொடுக்காம இருக்க முடியுமா? கம்யூனிஸ்டுகள் போய் காவல்துறை புகார் கொடுக்காம இருக்க முடியுமா? குற்றம் நடந்தால் தவிர்க்க முடியாது. ஏன்னா இந்த கான்ஸ்டிடியூஷனுடைய அத்தாரிட்டி தான் போலீஸ் ஸ்டேஷன். அப்போது ஆளுநரை தவிர்க்க முடியாது. முதலமைச்சர் மீது ஆளுங்கட்சி மீது புகார் கொடுப்பதற்கு எங்கே போகணும்? ஆளுநர் தான் போகணும். ஏன்னா
இன்னொன்று, அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய வேந்தராக ஆளுநர் இருக்கிறாரு அப்படின்ற ஒரு கோணத்தில் கூட போயிருக்கலாம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
அப்படி கூட எடுத்துக்கலாம். ஏன்னா திமுக அரசு மீது தான் குற்றம் சாட்டுகிற பொழுது நீங்கள் ஆளுநரை சந்திப்பது என்பது இந்திய ஜனநாயக நமக்கு அளித்திருக்கிற ஜனநாயக உரிமை. அவரை போய் அரசியல் பண்ணி ஆகணும்ல. நீங்கள் இந்த பெஞ்சமின் புயல் வரும்போது வீட்டை விட்டு வெளியே வரல, அது கட்சி தொண்டர்களுக்கு பெரிய பாதிப்பு. நீங்கள் சார்ட்டர் ஃப்ளைட்டில் திரிஷாவோட கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு கோவாவுக்கு போகிறார். இதெல்லாம் மக்கள் பார்க்குறாங்கல்ல, சமூக வலைதளத்தில் போட்டு வெளுக்கிறான். மக்கள் புயலில் கிடக்கிறான், ஒரே இடத்துல 7 பேர் விழுந்து செத்து போயிட்டான். இதெல்லாம் நீங்கள் பார்க்க மாட்டீங்களா? இங்கே வர மாட்டீங்களா? இலவச உணவுப் பொருள் தர மாட்டீங்களா? இப்போ இதெல்லாம் விஜய் கட்சிக்கு ஒரு பின்னடைவாக போகும் என்பதற்காக நீங்கள் பேசுபொருளாக இல்லை. விஜயை மாநாட்டோடு முடிஞ்சு போச்சு, பேசுபொருளாக இல்லை, நெகட்டிவ் தாட்டில் போயிட்டுருக்கு. அதனால் இன்னும் ரஜினியை சந்திக்கணும், இல்லைன்னா ஆளுநரை சந்திக்கணும். தமிழ்நாட்டில் 2 பிரபலங்கள் தான். சீமா போய் ரஜினியை தான் சந்திக்க முடியும், ஆளுநர் போய் சந்திக்க முடியாது. அதே போல் ஓபிஎஸ் போய் ரஜினி தான் சந்திக்க முடியும், ஆளுநரை சந்திக்க முடியாது. ஆளுநரை சந்திப்பது ஒன்று தான், ரஜினியை சந்திப்பது ஒன்று தான். இரண்டுமே எந்த பலனும் இல்லை.
எந்த பலனும் இல்லையா?
ஆளுநர் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாரு? எடுக்க முடியாது. ரஜினி என்ன ஆலோசனை சொல்ல போகிறாரு ஓபிஎஸ்க்கு, சீமானுக்கு? தமிழ் தேசியத்தை எப்படி வளர்த்துவது திமுகவை எதிர்த்துனா சொல்ல போகிறாரு? எதுவுமே இல்லை. அப்போது நீங்கள் அண்ணா தான் சொல்லுவார், ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு கவர்னரும் தேவையில்லைன்னு.
தேவையில்லை.
இந்த வசனம் தான் இப்போ நம்ம ஆளுநருடைய விஜயம், விஜயுடைய விஜயம் பொருத்தமாக இருக்கும்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. என்னுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.